இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் அப்படின்னு பன்முக திறமை கொண்ட நடிகர் manobala அவர்கள் கல்லீரல் பிரச்சனை காரணமாக ஒரு மாத காலமாக சிகிச்சை பெற்று வந்து இன்று உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்து விட்டதா அதிர்ச்சியான தகவல் வெளியாகியிருந்தது. இந்த தகவல் ரசிகர் மற்றும் சினிமா உலகினரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில நடிகர் manobala பேசிய பழைய வீடியோக்கள் தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருது. அந்த வகையில நடிகர் விவேக் இறந்த நேரத்துல தன்னுடைய ஆருயிர் நண்பன் குறித்து உருக்கமாக பேசிய manobala, அந்த நேரத்துல இருவரும் ஒன்றாக தான் கொரோனா ஊசி போட்டுவிட்டு வந்தோம். பிறகு எனக்கு கொரோனா பாசிட்டிவ் என்று வந்துவிட்டது. அதனால் நான் தனிமையில இருந்தேன். ஆனா அப்போது என்னுடைய நண்பன் என்னை விட்டு போய்விட்டான். நான் அப்போது வேண்டிக் கொண்டிருந்தேன், என்னையும் உன்னுடன் கூட்டி போயிருக்கலாமே அப்படின்னு பேசின அந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல அதிக பேரால ஷேர் செய்யப்பட்டு வருது. ரசிகர்களும் தங்களுடைய இரங்கல்களை தெரிவிச்சு வர்றாங்க. ஏற்கனவே நடிகர் விவேக் உடைய திடீர் மரணம் ரசிகர்களை ரொம்பவே பாதிச்சிருந்தது. அதை தொடர்ந்து சில மாதங்களுக்கு முன்பு நடிகர் மயில்சாமியுடைய மரணமும் அனைவரையுமே பாதிச்சிருந்தது. அப்பொழுது கூட manobala அவர்கள், கடவுளே போதும், இதோட நிறுத்திக்கோ, சினிமா துறையினர் சார்ந்தவர்களுடைய ரொம்பவே எனக்கு நெருக்கமா இருக்கவர்களுடைய உயிரை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன நேரமோ தெரியல, இதோட நிறுத்திக்கங்க கடவுளே போதும் அப்படின்னு கதறி அழுதிருந்தாரு. சினிமா துறையில சக கலைஞர்களை மரியாதையோட நடத்துறது மட்டும் இல்லாம அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா மறைமுகமாக தன்னுடைய உதவியாலும் manobala அவர்கள் பலரோட மனதுல நீங்கா இடம் பிடித்திருக்காரு. தன்னுடைய நகைச்சுவை திறனால, தன்னுடைய இயக்கும் திறனால ரசிகர்கள் மத்தியில எப்பொழுதுமே manobala அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார் அப்படின்னு ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வர்றாங்க. manobala அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நாமளும் இறைவனை பிரார்த்திப்போம்.